வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் விநாயகமலை. சரவணஜாதா நமோ நம. கருணையதீதா நமோ நம. சததளபாதா நமோ நம. அபிராம தருணகதீரா நமோ நம. நிருபமர் வீரா நமோ நம. சமதள ஊரா நமோ நம. ஜெகதீசா பரமஸ்வரூபா நமோ நம. சுரர்பதி பூபா நமோ நம. பரிமள நீபா நமோ நம. உமை காளி பகவதி பாலா நமோ நம. இகபரமூலா நமோ நம. பவுருஷசீலா நமோ நம. அருள் தாராய். இரவையும் ஆகாச பூமியும் விரவிய தூளேறவானவ இவர்களும் மீடேற ஏழ்கடல் முறையோவென்று இடர்பட மாமேரு பூதரம் இடிபட வேதானி சாசர இகழ்கட மாவேகம் நீடையில் விடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிவேன. மயிலுரை வாழ்வே விநாயக மலை உரை வேளா மகீதர வனசர ஆதாரமாகிய பெருமாளே.